மாவட்ட நிர்வாகமே, கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். விவசாயிகள் கண்டிக்கிறோம். ஐயோ, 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 புடுங்காதே, புடுங்காதே, விவசாயிகளை ஏமாற்றி புடுங்காதே. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். மாவட்ட விவசாயிகள் வன்மையாக கண்டிக்கிறோம். ஐயோ, ஐயோ, விவசாயி வாழ வழி இல்லை. சுதந்திர நாடா சுடுகாடா? விவசாயி வாழ வழி இல்லை. சுதந்திர நாடா சுடுகாடா?
என்னன்னு பண்ணணும்னு சொல்லுங்க சார். கலெக்டர் மேடத்தை பார்க்கணுமா? வாங்க, அஞ்சு பேர் வாங்க, மனு கொடுக்கலாம் வாங்க.
விவசாயத்தை அழிக்கிறானே, விவசாயத்தை அழிக்கிறானே, அழிக்கிறானே, அழிக்கிறானே. ஆக்கிரமிப்பு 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 பண்றாங்களே, பண்றாங்களே, பண்றாங்களே. சோலார் நிறுவனம் குளத்தை ஆக்கிரமிப்பு பண்றாங்களே, விவசாயிகளை எல்லாம் வயிற்றுல அடிக்கிறாங்களே, விவசாயத்தை இல்லாம ஒழிக்கிறாங்களே, சோலார்காரன் விவசாயத்தை ஒழிக்கிறானே, சோலார் தனியார் நிறுவனம்.
ஐயோ, ஐயோ,
ஐயோ, ஐயோ,
சோலார்காரன் நிலத்தை புடுங்குறானே. விவசாயம் பண்ண வழி இல்லை. நிலத்தை எல்லாம் புடுங்குறானே. ஐயோ, ஐயோ,
போலீஸ் விட்டுருப்பா.
நீதியா? நெல்லு விளையிற பூமியை கொள்ளையடிப்பது நியாயமா? கார்ப்பரேட்டுக்கு துணை போகும், கார்ப்பரேட்டுக்கு துணை போகும், மாவட்ட
உனக்கு சப்போர்ட் அதிகமாக ஏன் ரெக்கார்டு உள்ளதோ?
ஏய் பிரதீப், எல்லாம் வெளியே வா. ஏய், எல்லாம் வெளியே வா. ஏய், பின்னாடி வா, பின்னாடி வா. ஏய், பின்னாடி வா. எல்லாம் பின்னாடி பின்னாடி வா, எல்லாம் பின்னாடி வா. பின்னாடி வாப்பா. பிரதீப்
மாம்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க.
முன்னாடி வாங்க, என்னை தள்ளிட்டு அப்புறம் நீங்கள் முன்னாடி போனீங்கன்னா நான் எப்படி
கொஞ்சம்.
எதுவுமே சொல்லல. மேடத்தோட நாலேஜ் கொண்டுட்டு போயிட்டாதான் நீங்க பண்ணணும். கலெக்டர் மேடத்துக்கு நாலேஜ் போகலையே.
வழியவே மறிக்கிறாங்க. விவசாயம் பண்ண முடியல.